இறையேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் முதல் வாரத்தில் இருக்கின்றோம். இன்றைக்கு திருஅவையா நமக்கு கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கின்ற நற்செய்தியை பார்த்தோம் என்றால், லூக்கா அதிகாரம் ஐந்து இறை வார்த்தைகள் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி இரண்டு. இந்த பகுதியில் பார்க்கின்ற பொழுது லேவி என்ற மனிதருடைய வீட்டிலே இயேசு உணவருந்த அமர்கின்றார். அந்த லேவியை இயேசு என்ன சொல்லுகின்றார்? என்னை பின்பற்றி வா என்று அழைக்கின்றார். ஆனால் இந்த லேவி என்பவர் மக்களால் எப்படி பார்க்கப்பட்டார்? இவர் வரி தண்டுபவர். அப்படி என்றால் மக்களிடம் அதிகமாக வரி வசூல் செய்தவர். அதாவது உரோமையர்கள் இவர்களுடைய நிலத்தை ஆக்கிரமித்திருந்தார்கள். ஆக இந்த மக்களிடமிருந்து வரி வசூல் செய்வதற்கு அந்த மக்களிடமிருந்தே சிலரை தேர்ந்தெடுத்து அவர்களை வரி வசூல் செய்ய நியமிக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் என்ன செய்வார்கள்? சுமத்தப்பட்ட வரியை விட அதிகமாக மக்களிடம் வரி வசூல் செய்து தங்களுக்கு வைத்துக் கொள்வார்கள். இப்படிப்பட்ட சூழலில் வாழ்ந்த ஒரு மனிதர். ஆகவே மக்கள் இவர்களை பாவிகள் என்று முத்திரை குத்தியிருந்தார்கள். ஆனால் இயேசு இங்கு எப்படி ஒரு வித்தியாசமான மனிதராக தென்படுகிறார் என்றால், மனிதர்களால் ஒதுக்கப்பட்டவர்களையும் மனிதராக பார்க்கக்கூடிய மனநிலை. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு மனிதன் தவறு செய்திருக்கின்றான் என்றால் அவனை விட்டு விலகி நிற்கதான் நாம் முற்படுவோம். அல்லது நம்முடைய பிள்ளைகளையோ அல்லது மற்றவர்களையோ அவர்களை நெருங்க விட மாட்டோம். அவர்கள் மீண்டும் மனம் திரும்புவதற்கான வாய்ப்புகளை நாம் கொடுப்பதில்லை என்பதுதான். ஆனால் இயேசு என்ன செய்கின்றார்? அந்த மனிதனிடம் சென்று பேசுகின்றார். அவன் எண்ணுகின்றான், என்னிடம் யாரும் பேசுவதில்லை, ஆனால் இங்கே ஒருவர் என்னிடம் பேச வருகின்றார். என்னை யாரும் அழைப்பதில்லை, ஆனால் இங்கே ஒருவர் என்னை பின்பற்றி வா என்று சொல்லுகின்றார். அது மட்டுமல்ல, இயேசு அவருடைய வீட்டிற்கு சென்று பந்தியில் அமர்ந்து அவனோடு உணவருந்துகின்றார். உணவு சேர்ந்து உணவு அருந்துதல் என்று சொல்லுகின்ற பொழுது உறவை வலுப்படுத்துதல், அன்பை பகிர்தல். ஏன்னா பல நேரங்களில் நம்ம சொல்வது உண்டு, வீட்டில் இருக்கிறீங்களா, கணவன் மனைவி பிள்ளைகள் சேர்ந்து உணவை அருந்துங்கள். அதாவது அம்மா சமைச்சிட்டு இருக்கும்போது பிள்ளைகள் சாப்பிட்டுட்டு இருக்கிறது அல்லது கணவன் சாப்பிட்டுட்டு இருப்பது அல்ல. சமைத்து வைத்த பின்பு அனைவரும் சேர்ந்து உட்கார்ந்து உறவை பரிந்து ப பரிமாறிக்கொண்டு, உணவை பரிமாறிக்கொண்டு, சிரிப்பை பணி பரிமாறிக்கொண்டு, நல்ல வார்த்தைகளை பரிமாறிக்கொண்டு ஒரே நேரத்தில் அமர்ந்து சாப்பிடுகின்ற பொழுது உறவு ஆழப்படும். இது பல நேரங்களில் நம்முடைய குடும்பங்களில் மனைவியாக இருக்கலாம் அல்லது தாயாக இருக்கலாம். இவர்கள் கடைசியாக எல்லாரும் சாப்பிட்டு விட்டு போன பிறகு அவர்கள் உட்கார்ந்து சாப்பிடுவார்கள். இது உறவை ஆழப்படுத்துமா என்றால் நிச்சயமாக முடியாது. காரணம் என்ன? ஒருவர் ஒதுக்கப்படுகின்றார். ஆனால் இங்கே இயேசு அந்த மனிதன் பாவி என்று தெரிந்திருந்தும் அவனுக்கான வாய்ப்பை இயேசு கொடுக்கின்றார். ஆகவே தான் இறுதியாக இரண்டு வசனங்கள் பார்க்கின்றோம். ஒன்று, இயேசு சொல்லுகின்றார், நோயற்றவர்க்கல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. அதாவது எவரொருவர் பாதிக்கப்பட்டிருக்கிறாரோ அவர்களுக்குத்தான் மருத்துவர் தேவை. மற்றவர்கள் நீங்கள் புனிதர்களாக இருக்கலாம், நீங்கள் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், உங்களுக்கு இது போன்ற மாற்றங்கள் தேவையில்லை, மருந்து தேவையில்லை. ஆனால் இங்கே ஒருவன் பாவத்தில் வீழ்ந்து கிடக்கின்றான். அவர் அவன் குணப்படுத்தப்பட வேண்டும், அவன் மனமாற்றம் அடைய வேண்டும். ஆக அவனுக்கு மருத்துவர் தேவை. அந்த மருத்துவராக நான் இருக்கின்றேன். என்னை போன்று விவிலியத்தை எடுத்து கொண்டு செல்லுகின்ற ஒவ்வொருவரும், இறைவார்த்தையை போதிக்கின்ற ஒவ்வொருவரும் மருத்துவர்களாக செயல்படுங்கள் என்று இயேசு ஒரு சிந்தனையை நமக்கு கொடுக்கின்றார். அடுத்ததாக சொல்லுகின்றார், பாவிகளையே, நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே மனமாற அழைக்க வந்தேன். நீங்கள் நேர்மையுள்ளவர்களாக இருக்கலாம், ஆனால் அவர் சொல்லுங்க, நான் பாவிகளை மனமாற அழைக்க வந்தேன். இங்கே அடிப்படையில் தேவை என்னவென்றால் தாழ்ச்சி. நான் நல்லது செய்து கொண்டிருக்கின்றேனா, தீயதை செய்து கொண்டிருக்கின்றேனா என்ற ஒரு புரிதல் எனக்கு தேவைப்படுகிறது. அந்த புரிதல் என்னிடம் இல்லை என்றால் நிச்சயமாக என்னை நான் நேர்மையாளராக காட்டிக்கொள்ள முற்படுவேன். ஏனென்றால் இங்கே இந்த பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் என்ன செய்கின்றார்கள்? தங்களை நேர்மையாளர்களாக காட்டிக்கொள்ளுகின்றார்கள். ஆகவே தான் இயேசு அவர்களை கடிந்து கொள்ளுகின்றார். அவர்கள் தவறு செய்யக்கூடியவர்கள் தான், ஆனால் அவர்கள் நேர்மையாளராக காட்டிக்கொள்வது இது பல நேரங்கள் நம் நம்முடைய வாழ்வில் நடப்பதுண்டு. ஏன் நம்முடைய குடும்பத்திலும் சரி, நாமும் அதை தவறை செய்திருப்போம், நம்முடைய பிள்ளைகளும் அதை தவறை செய்திருப்பார்கள். ஆனால் நாம் என்ன செய்வோம்? ஏதோ நாம வந்து அந்த தப்பை செய்யாத மாதிரி நம்முடைய பிள்ளைகளை தண்டிப்பதற்கு முற்படுவோம். இதெல்லாம் செய்யக்கூடாது, இது தப்பு அப்படின்னு பிள்ளைகளை அறிவுறுத்துவோம். முதல்ல நாம் என்ன செய்திருக்க வேண்டும்? நான் அந்த தவறை செய்திருக்கின்றேன் என்றால் நான் என்னை மாற்றிக்கொண்டு அதன் பிறகு அந்த பிள்ளை தவறு செய்கிறதுனா அந்த பிள்ளையை கண்டிக்க வேண்டும், அல்லது அந்த பிள்ளைக்கு வழிகாட்ட வேண்டும், அல்லது அந்த பிள்ளைக்கு தேவையானவற்றை செய்து அந்த பிள்ளை அந்த பிரச்சனையை வெளியே கொண்டு வர வேண்டும். அப்படிப்பட்ட செயல்களை நாம் செய்வதற்கு தான் ஆண்டவர் இன்றைய நற்செய்தி வாயிலாக நம்மை அழைக்கின்றார். சிந்தித்து பார்ப்போம் அன்பிய அன்புக்குரியவர்களே. இயேசு நேர்மையாளர்களை அல்ல, நோயை அற்றவர்களை அல்ல, மாறாக நோயுற்றவர்களையும் பாவிகளையும் அழைக்க வந்திருக்கின்றார். ஏன் ஒருவேளை உங்களையும் என்னையும் கூட அழைக்க வந்திருக்கலாம். அதை சிந்தித்தவர்களாக என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உமது அன்பையும் அரவணைப்பையும் நாங்கள் உணர்ந்து வாழவும், இந்த சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட மக்கள், ஓரங்கட்டப்பட்ட மக்கள், இவர்களுக்கு நாங்கள் ஆறுதலாக இருந்து உடனிருந்து அவர்களை வழிநடத்தக்கூடிய ஆற்றலையும் அவர்களை அவர்கள் நல்ல உறவு அவர்களோடு ஏற்படுத்தக்கூடிய மனப்பக்குவத்தையும் எங்களுக்கு தந்தருள எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.